வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும்? இது வரைக்கும் நம்ம 3 விஷயங்களை பார்த்துக்கிட்டோம். ஒன்று, நேர்மையாக வாழ்வது. ரெண்டாவது, அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்வது. மூணாவது, கொடுத்து வாழ்வது. நாலாவதாக இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தானம் தர்மம் செய்து வாழ்வது. தான தர்மம் செய்து வாழ்வது. தானம்னா என்ன, தர்மம்னா என்ன? இருப்பதில் கொடுப்பது தானம், இருப்பதையே கொடுப்பது தர்மம். இருப்பதில் கொடுப்பதுனா என்ன? இப்போ நம்ம ஒரு 10 ரூபா வச்சுருக்கோம், ஒருத்தவங்க உதவின்னு வந்து கேட்குறாங்கன்னா நம்ம இருக்கிற 10 ரூபாயில 5 ரூபாய் எடுத்து கொடுக்குறது தானம், இருக்கிறதுல கொடுக்குறது. இருப்பதையே கொடுப்பது. ஒருத்தவங்க கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு நம்மகிட்ட இருக்க அந்த 10 ரூபாயை அவங்க கேட்காமையே கொடுத்துட்டு வர்றது தர்மம். ரெண்டும் ஒரு உதவி தான், ஆனால் செய்கிற மெத்தடு வேற. கேட்டு கொடுக்கறது உதவி, தானம். கேட்காம செய்கிறது தர்மம். இதுதான் இதுக்குள்ள வேறுபாடு. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருப்பாங்க, டேய் தனக்கு மிஞ்சி தான்டா தான தர்மம், நீ வாட்டுக்கு வர்றவனுக்குலாம் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க, நாளைக்கு நீ தெருவில் தெரிய போற அப்படின்னுவாங்க. அவங்க எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, தானமாக இருந்தாலும் தர்மமாக இருந்தாலும் அளவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக அப்படி ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க. ஆனால் என்றைக்குமே அல்ல அல்ல தான் ஊருன்னு சொல்லுவாங்க, அல்ல அல்ல தான் ஊரும். அது மாதிரி தானமோ தர்மமோ நம்ம செய்ய செய்ய நமக்கு வந்து கடவுள் வந்து வேணுங்கிறத கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாரே ஒழிய, கிணறு மாதிரி தான் நம்ம தண்ணி இறக்க இறக்க தண்ணி ஊறிக்கிட்டே தான் இருக்கும். 10 வாளி இறைச்ச உடனே கிணறு வத்தி போயிருமா? வத்தாது. இறக்க இறக்க தான் ஊறும். அது மாதிரி நம்ம தானம் கொடுக்க கொடுக்க கடவுள் நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அதனால எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய்யணும். சரி, இதில் தான தர்மம் ரெண்டுமே வந்து கொடுக்கறதான். இதில் தானம் ஏன் முன்னாடி வருது, தர்மம் ஏன் பின்னாடி வருது? அது ஒரு டவுட் இருக்கும் எல்லாத்துக்கும். தான தர்மம் ஏன் தர்ம தானம் சொல்லக்கூடாதா, ஏன் தான தர்மம் தான தர்மம்னு சொல்கிறாங்க? அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. தானம்னா என்ன சொன்னோம்? இருப்பதில் கொடுப்பது. இருப்பதில் கொடுப்பது தானம். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில ஒருத்தவங்க உதவின்னு வந்து கேட்கும்போது நம்ம அவங்களுக்கு செய்கிறது தானம். அந்த தானத்தினால நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம வாழ்க்கையில செய்கிற பாவங்கள் குறையும்.
பாவங்களோட வீரியம் குறையும். இப்போ நம்ம காலையில் எந்திரிச்சு நைட்டு வரைக்கும் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சில பாவங்கள் செஞ்சுருப்போம். நடந்து போகும்போது நாலு எறும்பை கொன்னாலும் அது பாவம் தான். கொசு கடிக்குதுன்னு அதை அடித்து கொன்னாலும் அது பாவம் தான். ஒரு நாயை கல்லை கொண்டு எரிஞ்சாலும் அது பாவம் தான். ஒரு காக்காவை சூணு விரட்டினாலும் அது பாவம் தான். ஏன்னா அது ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதை நம்ம சூன்னு சொல்லும்போது அது பறந்து போகும், அந்த வேலை கெடும். அது பாவத்தின் கணக்கு. இப்போ நம்ம அந்த தானம் பண்ணுறனால இந்த பாவத்தோட வீரியம் குறையும். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில பாவத்தோட இது குறையும். சரி, தர்மத்தினால நமக்கு என்ன கிடைக்கும்? தர்மம்னா என்ன? இருப்பதையே கொடுப்பது. ஒருத்தவங்க உதவின்னு நம்மகிட்ட கேட்காம அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே நம்ம ஓடி போய் உதவி பண்ணுறது. நம்ம அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அது உதவி பண்ணுறது தர்மத்தின் கணக்கு. இந்த தர்மத்தினால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா புண்ணியம் சேரும். தானத்தினால பாவம் குறையும், தர்மத்தினால புண்ணியம் சேரும். யாருக்கு? நமக்கா? நம்மளோட சந்ததிகளுக்கு. நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி புண்ணியம்ன்றது மரம் மாதிரி. ஒரு விதை போட்டோம், அது செடியாகுது, மரமாகுது, காயாகுது, கனியாகுது. அந்த கனியை சாப்பிட நம்ம பேர குழந்தைங்க வருவாங்க, மகைங்க பேரங்க அப்படியே வழி வழியாக வருவாங்கல்ல. அதுதான் புண்ணியம். நம்ம செய்கிற தர்மத்தோட விளைவு நம்மளோட சந்ததிகள் அனுபவிப்போம். நம்ம செய்கிற தர்மம் புண்ணியமாக நம்மளோட வழி வழி சந்ததிக்கு போய் சேரும். இதுதான் தர்மத்துக்கும் தானத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதனால நம்ம வாழ்கிற வாழ்க்கையில நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ, தெரிஞ்சவங்களுக்கோ, உறவினர்களுக்கோ, நண்பர்களுக்கோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செஞ்சு வாழணும். தர்மம் அப்படின்றது வந்து தானத்தில் நிறைய இருக்குது. என்ன இருக்குது? கண் தானம் இருக்குது, ரத்த தானம் இருக்குது. இந்த மாதிரி தானம் வந்து 32 வகைப்படும். தர்மம், நம்ம கோயிலுக்கு போகிறோம், அங்கே நம்ம ஒருத்தவங்க சாப்பாடு பார்த்துருப்போம், வழிப்போக்கர்கள் நிறையா பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு கேட்காம நம்ம ஒரு சாப்பாடை வாங்கி கொடுத்தா ஒரு சின்ன ஒரு சாப்பாடு தான், ஒரு வேளை சாப்பாடு தான், ஆனால் அது ஒரு சந்ததியவே காக்கும். ஒருத்தவங்களோட பசி எறிஞ்சு உணவு கொடுத்தோம்னா அது நம்ம சந்ததியவே காக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் ஒருத்தவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடை வாங்கி கொடுத்து நம்மளோட சந்ததிகளுக்கு புண்ணியத்தை சேர்த்து கொடுப்போம். புண்ணியத்தை சேர்த்து கொடுப்போம். சொத்து சுகத்தை சேர்த்து கொடுக்காட்டினாலும் புண்ணியத்தை சேர்த்து கொடுப்போம். அதனால நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செஞ்சு வாழுவோம். அந்த பழக்கத்தை நம்மளோட குழந்தைகளுக்கு வழி வழியாக கற்றுக் கொடுப்போம்.
இந்த பழக்கத்தை நம்ம வாழ்க்கையில் முக்கியமான விஷயமா கருத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்போம். அடுத்து வாழ்க்கையில் நம்ம என்ன விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் annathanagaraj. நன்றி, வணக்கம்.